ஸ்காட்லாண்டுக்கு நிகரான போலீஸ் தான் இந்த தமிழ்நாடு போலீஸ், உண்மைதான். ஆனால் இந்த vengaivayal விவகாரத்திலையும் சரி, அதே மாதிரி இந்த பட்டியலின மக்கள் பாதிப்பு உள்ளாக்கப்படுகின்ற பொழுதும் சரி, துளியளவு கூட எந்த விதமான அசைவுகளும் இல்லாமல் எளிதாக கடந்து போகிற டம்மி போலீஸ் தான் இந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே. ஐயோ அந்த மக்களுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, இரண்டு மூன்று நாட்களாக இந்த மலம் கலந்த தண்ணீரை குடிச்சிருக்காங்கப்பா, ரொம்ப பாவம்ப்பா அப்படின்ற மாதிரி உச்சி கொட்டுகின்ற நபர்கள் யாருமே அந்த மக்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி ஒரு போராட்டம் கூட இன்றும் கூட பண்ணியது கிடையவே கிடையாது. வெற்றிகரமாக முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களை கடந்து, அதாவது குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் வெற்றிகரமாக முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களை கடந்து அப்படின்னு சொல்லி எல்லா தமிழர்களுமே போஸ்ட் ஒட்டி தான் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு இன்றும் கூட குற்றவாளியை கண்டுபிடிக்காம சிஸ்டம் ஃபெயிலியராக போய் கிடக்குது. அதான் யதார்த்தமான உண்மை. திமுக வந்து இந்த vengaivayal விவகாரத்தில் இந்த மக்களுக்கு அநீதியை இழைத்து விட்டது. ஆமா, அநீதியை இழைத்துருச்சு, உண்மைதான். ஆனா நீ எத்தனை போராட்டம் பண்ண, அதிகார வர்க்கத்தினுடைய கதவை எத்தனை தடவை நீதிக்காக தட்டி உடைச்ச அப்படின்றத உன்னை நீயே பரிசோதனை பண்ணிக்க. நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள். அதாவது ஒவ்வொரு தமிழர்களுமே வெக்கி தலை குனிய வேண்டிய நாள் தான் இந்த நாள். ஒவ்வொரு தமிழர்களுமே வெக்கி தலை குனியணுமா? ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், vengaivayal விவகாரம் நடந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் வந்து ஆச்சு. ஆனால் இந்த தமிழ் சமுதாயம் எப்படி கடந்து போகிறாங்க அப்படின்னா, ஒரு நான்கைந்து எருவு மாட்டு தோலை மேலே பொத்துற மாதிரி எந்த விதமான சூடு சோனம் இல்லாமல் எளிதாக கடந்து போகிறாங்க. உன்னுடைய சக தமிழன் தானே பாதிப்பு உள்ளாக்கப்பட்டிருக்கான், உன்னுடைய சக குடியை சார்ந்து தானே பாதிப்பு உள்ளாக்கப்பட்டிருக்கான், உன்னுடைய சக தொல்குடியை சார்ந்தவன் தானே பாதிப்பு உள்ளாக்கப்பட்டிருக்கான். ஆனால் ஈஸியாக நீ எளிதாக கடந்து போகிற, எப்படி கடந்து போக முடியுது? நான் தான் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போட்டேன் ப்ரோ, பதிவுகள் போட்டேன் ப்ரோ. பதிவுகள் போட்டால் மட்டும் போதுமா ப்ரோ? நீதி வேணும் அப்படின்னா அந்த அதிகாரத்தினுடைய கதவை தட்டி உடச்சாகணும். நீ எத்தனை தடவை தட்டின, எத்தனை போராட்டம் பண்ண, அதிகார வர்க்கத்தினுடைய செவியில விழுகிற அளவுக்கு நீ எத்தனை போராட்டம் பண்ண, எத்தனை தடவை நீதிக்கான கதவை தட்டின, தட்டி உடச்ச அப்படின்ற மாதிரி உங்களை நீங்களே சுய பரிசோதனை பண்ணி பார்த்துங்க. அதான் மக்களே, கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இதே நாளில் கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நமக்கு காலையில் ஒரு ஏழு மணிக்கு ஒரு கால் வந்து வருது, வாட்ஸ்அப் கால் வந்து வருது. அந்த காலில் அண்ணன் தைலா முருகேசன் அவர்கள் கால் பண்ணி, தம்பி இந்த மாதிரி ஒரு ரெண்டு வீடியோ கிளிப்பிங் அனுப்பியிருக்கேன், ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ் அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட தகவல் சொல்கிறாரு. நானும் ப்ளே பண்ணி பார்க்குறேன். பார்த்தோன்னே பயங்கரமான ஷாக்கிங். அதாவது ஒரு பச்சை குழந்தை, அந்த பச்சை குழந்தைக்கு வந்து பால் கொடுக்குறப்ப சும்மா பசும்பாலை அப்படியே கொடுத்துட மாட்டாங்க, அதில் தண்ணி கலந்து தான் கொடுப்பாங்க.
தண்ணி கலந்தான் கொடுப்பாங்க. அப்போ தண்ணி கலக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட அந்த பாலில் மலமும் கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வருகின்ற பொழுது எவ்வளோ வேதனையாக இருக்கும், யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி தான் அவர் வீ அனுப்புன அந்த வீடியோவில் அந்த ஊருக்காரங்க என்ன பண்ணுறாங்க, தண்ணியை தூக்கி முன்னாடி வச்சு இந்த தொட்டியில் மலம் கலக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி தங்களுடைய வேதனைகள் எல்லாமே பதிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த செய்தியை தான் நமக்கு அனுப்புனார். இந்த ஃபஸ்ட் ஆன் சொல்லுவாங்க இல்லையா, செய்தி தொலைக்காட்சி எல்லாமே ஃபஸ்ட் ஆன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த வீடியோ கிளிப்பிங்கை முதல் ஆளாக பதிவேற்றம் பண்ணது நாம தான். நம்முடைய உரிமைக்களம் ஃபேஸ்புக் பேஜில் தான் அப்லோட் பண்ணோம். இருபத்தி ஐந்து லட்சம் பார்வையாளர்களை கடந்து இந்த செய்தி வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டது. அதற்கப்புறம் தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே அந்த ஸ்பாட்டுக்கு வந்து போனாங்க. சரியா? ஸோ இந்த ம இந்த பிரச்சனையை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தினதில் நம்முடைய உரிமைக்களம் யூடியூப் சேனல் வந்து முதன்மையானது அப்படின்றத ரொம்ப ஒரு இதோட சொல்லிக்கலாம். ஓகேவா? சரி, இந்த விவகாரத்தின் மூலமாக உங்களுடைய ஒவ்வொரு தமிழர்களுமே தங்களுடைய மனசாட்சியை தொட்டு பாருங்க. இந்த vengaivayal விவகாரத்திற்கு யார் காரணம்? இரண்டு வகையான காரணங்கள் இருக்குது. நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் ஒரு இரண்டு வகையான காரணங்கள் இருக்கு. ஆனால் இந்த vengaivayal விவகாரத்திற்கு யாரு காரணம்? திமுக வந்து குற்றவாளியை கண்டுபிடிப்பதில் வந்து ஃபெயிலியர் ஆகியிருக்காங்க, உண்மைதான். ஆனால் அந்த vengaivayal நட சம்பவம் நடந்ததற்கு யாரு காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழும்புது இல்லையா? யார் காரணம் அப்படின்னா சனாதன சிந்தனைகள் தான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. இவனுடைய தொட்டியில மலத்தை கலந்தா யாரு கேட்க போறா, இவன் வந்து நமக்கு கீழானவன் தானே அப்படின்ற மாதிரி அந்த சனாதன சிந்தனைகள் கொண்டிருந்ததன் விளைவாக தான் இந்த மாதிரி சம்பவமே பண்ணியிருக்காங்க. இப்போ மதுரை பெருங்குடியில் என்ன பண்ணாங்க, வேட்டியை இறக்கி விட்டு பேச மாட்டையாடா, அவ்வளோதான், வேட்டியை இறக்கி விட்டு பேச மாட்டையாடான்னு சொல்லி வெட்டினானுங்க. இதுதான் காரணமே. வேட்டியை இறக்கி விட்டு பேச மாட்டையாடா அப்படின்னா என்ன அர்த்தம்? டேய், நான் உன்னோட ஒரு பெரிய இவன், அதனால் நீ என் முன்னாடி வேட்டியை இறக்கி விட்டு தான் பேசணும் அப்படின்ற மாதிரி அவன் மூளையில் விதைக்கப்பட்டுள்ள சனாதன சிந்தனைகள், ஏற்றத்தாழ்வு சிந்தனைகள், அதான் மெயினான காரணம். ஸோ அதே விஷயந்தான் இங்கேயுமே. இவனுங்க யாரு? இவங்க வந்து இந்த குடியை சார்ந்தவங்க, இந்த ஜாதியை சார்ந்தவங்க, பறையர் மக்கள். ஸோ அவங்க த தண்ணி தொட்டில் மலத்தை கலந்தா யார் கேட்க போகிறா, நாம கலப்போண்டா அப்படின்ற மாதிரி ஒரு தெனாவட்டில், திமிரில், ஆதிக்க சிந்தனையில், சனாதன சிந்தனையில் கலந்துருக்கான். ஸோ இந்த vengaivayal சம்பவம் நடைபெற்றதற்கு முதல் காரணம் ஏ ஒன் அக்யூஸ்ட் யாருன்னு பார்த்தோம்னா சனாதன சிந்தனைகள் தான். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு சனாதன சிந்தனைவாதிகளும், தமிழன் என்ற போரில் இருக்கிற ஒவ்வொரு சனாதன சிந்தனைவாதிகளும் சிந்திச்சு பார்க்கணும். vengaivayal சம்பவம் வந்து நடைபெற்றதற்கு யாரு காரணம்? A one accused root cause எதுன்னு பார்க்குற சனாதன சிந்தனைகள் தான். சரியா? அதற்கு பின்பாக தான் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அந்த பிரச்சனையை கையில் எடுத்து அதில் வந்து ஃபெயிலியர் ஆகுறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் அரசும் காரணம் தான். ஆனால் ஃபஸ்ட்டு காரணம் என்று வருகின்ற பொழுது, அந்த சம்பவத்தினுடைய ரூட் காஸ் என்று வருகின்ற பொழுது சனாதன சிந்தனைகள் ஏற்றத்தாழ்வுகள் தான். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ஃபஸ்ட்டே இந்த அரெஸ்ட் பண்ண வச்சுக்கோங்களேன், அதாவது சனாதன சிந்தனைகள் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம், அந்த சிந்தனை இல்லாமல் நம்ம இருந்துட்டோம். நான் வந்து உயர்ந்த குடி, நான் பெருமை குடி, நான் எனக்கு என் குடிக்கும் பெருமை இருக்குது, பாரம்பரியம் இருக்குது அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் இல்லாமல், சனாதன சிந்தனைகள் இல்லாமல் இருந்துட்டோம் அப்படின்னாலே அந்த பிரச்சனை நடந்திருக்காது.
உண்மைதானே? சனாதன சிந்தனை இல்லாமல் இருந்தாலே பிரச்சனை நடந்திருக்காரு. அதுக்கப்புறம் திமுக நடவடிக்கை எதுக்கு நடவடிக்கை எடுக்கல, அதெல்லாம் வந்து செகண்ட் பட்சம், இரண்டாம் பட்சம். ஆனால் முதல் பிரச்சனையே வந்து இங்கே இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. So first A one accused யாருன்னு பார்க்குறப்ப கண்டிப்பாக நம்மள ஒவ்வொரு மனிதனும் சிந்திச்சு பாருங்கள், சனாதன சிந்தனைகள் தான் மெயினான காரணம். அதற்கு பின்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்து இந்த பிரச்சனையை கையில் எடுத்து அதை வந்து குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடிப்பதில் தோல்வி விட்டுருக்காங்க. ஆனால் குற்றவாளிகள் யார் அப்படின்றது ஊருக்காரங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க. உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஒரு குறிப்பிட்ட நபருடைய பேர் வந்து தொடர்ச்சியாக அடிபட்டு இருந்துச்சு. அவர் தான் இந்த சம்பவத்தை செஞ்சிருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன் திமுக அரசாங்கத்துக்கே தெரியும். ஆனால் இன்றும் கூட அவங்க வந்து கைது பண்ண தயங்குறாங்க, நடவடிக்கை எடுக்க தயங்குறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஏன் இன்னைக்கு யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை குறை சொன்னாலும் அவங்களுக்குமே தெரியும். நான் என்ன கேட்குறேன்னா, திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்து ஃபெயிலியராக போயிட்டாங்க. நானும் ஒத்துக்கிறேன், ஆமாம் நானும் ஒத்துக்கிறேன். அந்த மக்களுக்கு நீதிகளை பெற்றுத் தருவதில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஃபெயிலியர். ஆமாம், நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்ரி பண்ணுறேன். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒரு மக்களுக்கு வந்து நீதிகள் எப்படி கிடைக்கும் அப்படின்னா தொடர்ச்சியான போராட்டங்களின் மூலமாக தான் கிடைக்கும். அதிகார வர்க்கத்தினுடைய கதவை தட்டணும், அதிகார வர்க்கத்தினுடைய கதவை வந்து போராட்டங்களின் மூலமாக தட்டணும். தட்டியும் திறக்கலையா உடைக்கணும், தீவிரமான போராட்டங்களின் மூலமாக உடைக்கணும். அதான் உண்மை. எத்தனை பேர் இங்கே அதிகாரத்தினுடைய கதவை தட்டணும்? அதாவது போராட்டம் என்கின்ற பெயரில் எத்தனை பேர் அதிகாரத்தினுடைய கதவை தட்டணும்? நான் பட்டியலிடவா யார் யார் போராட்டம் பண்ணாங்க போராட்டம் பண்ணாங்கன்னு? முதல் முதலாக அந்த மக்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி போராட்டம் நடத்திய முதல் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. ஸ்பாட்டில் பிரச்சனை நடந்த உடனேயே எனக்கு தெரியும், ஸ்பாட்டு நான் போயிருந்தேன். கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஃபஸ்ட்டு போராட்டம் பண்ணுறாங்க. அந்த போராட்டத்திற்கு மதிய உணவு வழங்கிய நபர் யாருன்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள். அதற்கு பின்பாக டிசம்பர் இருபத் சாரி முப்பதாம் தேதி இரவு முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு விடுதலை சிறுத்தை கட்சி போராட்டம் பண்ணுது. ஃபஸ்ட்டு கம்யூனிஸ்ட் கட்சி, அதற்கு பின்பாக விடுதலை சிறுத்தை கட்சி. முனைவர் தொல் thirumavalavan உடைய தலைமையில் நியூ இயர் அப்படின்னு கூட யாரும் பார்க்கவே இல்லை. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி போராட்டம் நடக்குது, இரவு நடக்குது. நியூ இயர் அப்படின்னு கூட யாரும் பார்க்கவே இல்லை, புத்தாண்டு என்று கூட யாரும் பார்க்கல. இன்றைக்கி வேணா தமிழர்கள் என்று போர்வையில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நபர்கள் நிறைய பேர் என்ன பண்ணால் கேளிக்கை நிகழ்ச்சியில் ஈடுபடுற மட்டும்தான் முக்கியமான வேலையாக வச்சிருக்காங்க. அன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி சார்ந்தவர்கள் கேளிக்கை நிகழ்ச்சியில் ஈடுபடல, இந்த மக்களுக்கு நீதி வேண்டி களத்தில் இறங்கி போராட்டத்தில் இருந்தாங்க. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி போராட்டத்தில் இருந்தாங்க. ஸோ இரண்டே இரண்டு கட்சி தான் வந்து இந்த மக்களுக்கு ஆதரவாக போராட்டம் பண்ணாங்க. அதற்கு பின்பாக ஆங்காங்க பெரியாரி அமைப்புகள் பண்ணாங்க. ஆனால் தமிழர் என்று சொல்லிக் கொள்கின்ற நபர்கள் யாருமே போராட்டம் பண்ணலையே. சிந்திச்சு பாருங்க. தமிழன் என்னுடைய சக துடியை சார்ந்தவன், என்னுடைய தொல்குடியை சார்ந்தவன், பாதிப்பு உள்ளாக்கப்பட்டான் அப்படின்னு சொல்லி யாருமே போராட்டம் பண்ணலையே. போராட்டம் பண்ணல. ஏன் போராட்டம் பண்ணல?
ஏன் போராட்டம் பண்ணல? மெஜாரிட்டி என்று சொல்லப்படுகின்ற ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் அங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு எதிராக நம்ம போராட்டம் பண்ணுறதா அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணலையா? அதான் உண்மை, போராட்டம் பண்ணல. ஆனால் அங்கே இன்னொரு போராட்டம் நடந்துச்சு, இன்னொரு இயக்கமும் போராட்டம் பண்ணாங்க. அவங்க யார் தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்த சங்கத்தினர் போராட்டம் பண்ணாங்க. அங்கே இருக்க ஐயனார் கோயிலில் வந்து ஒரு ஒரு பெண்மணி என்ன பண்ணுறாங்க, சாமியாடி இந்த கோவிலுக்குள்ளே இந்த ஜாதியை சார்ந்தவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இழிவாக மாவட்ட ஆட்சியர் மூலமே இப்போ சாமியாடுறாங்க. சாமியவே அரெஸ்ட் பண்ணாங்க. நீ சாமியாடி வந்து அந்த மக்கள் இழிவாக பேசுறேன்னு சொல்லி சாமியை அரெஸ்ட் பண்ணாங்க. ஆயிரக்கணக்கான கேமரா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த அம்மா வந்து அப்படியே பகிரங்கமாக பேசுகிற ஜாதி பேரை சொல்லி சாமியாடி திட்டுற காட்சியில் ஆயிரக்கணக்கான கேமராக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆயிரக்கணக்கான கேமராக்கள் பார்த்து கொண்டிருந்த போதிலும் கூட அந்த அம்மாவை கைது பண்ணது தவறுன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சங்கத்தை சார்ந்தவங்க, ஜாதி சங்கத்தை சார்ந்தவங்க போராட்டம் பண்ணுறாங்க. எவ்வளோ ஒரு இழுக்கான செயல், இழுக்கான செயல். ஆயிரத்து ஆயிரம் கேமரா பார்த்துக்கிட்டு இருக்கு. குற்றவாளி அந்த இடத்துல யாருன்றது எல்லாருக்குமே தெரியும். சாமியாடிய லேடி தான் குற்றவாளி. அவங்க சாமியாடுறாங்க, அவங்க கைது பண்ணது தவறான், கைது பண்ணது தவறுன்னு சொல்லி அந்த அம்மாவை ரிலீஸ் பண்ண சொல்லி என்ன பண்ணுறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க. பிசிஆர் வழக்கு போடக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. அப்போ இங்கே இருக்க தமிழன் என்று சொல்லிக் கொள்கின்ற நபர்கள் எல்லாருமே, இல்லாட்டி குறிப்பிட்ட சுயசாதி அரிப்படுத்த சங்கத்தை சார்ந்த பறையர் சங்கத்தை சார்ந்தவர்கள், அவங்க எல்லாமே அந்த போராட்டம் நடத்தி அந்த சங்கத்தை இருக்காங்க தெரியுமா, அந்த அம்மாவை கைது பண்ண தவறுன்னு சொல்லி போராட்டம் பண்ண சங்கத்து சங்கத்தை சார்ந்தவங்களுக்கு எதிராக இவங்க தான் கண்டன குரல் பதிவு பண்ணாங்களா? பண்ணலை, பண்ணவும் மாட்டாங்க. தமிழன் என்று சொல்லப்படுகின்ற போர்வலை இருக்கிறவன் பண்ண மாட்டான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவனும் ஒரு குடியை சார்ந்தவன், ஜாதியை சார்ந்தவன் என்ற ஒரு கண்ணோட்டம், அதான் காரணம். இன்றாலும் கூட vengaivayal மக்களுக்கு ஆதரவாக போராடுவதில் தயக்கம் என்ன? பிற கட்சிகளுக்கு, விடுதலை சிறுத்தை கட்சி, அதுமாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர்த்து பிற கட்சிகளுக்கு இருக்கிற தயக்கம் என்ன? வாக்கு வங்கி, வாக்கு வங்கி தானே. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நீதியை பெற்றுத்தரல, நீதியை பெற்றுத்தரலாமா, நீதியை பெற்றுத்தரல, நீ எதிர்கட்சி தானே, திராவிடத்தை எதிர்த்து அரசியல் பண்றேல. திராவிட கழகத்தை வந்து வீழ்த்துவதற்கு மூளை முடுக்கு எங்கெங்கிலும் போய் சேர்ப்பதற்கு இந்த கட்சி வந்து நீதியில் வந்து ஃபெயிலியர் ஆச்சுன்னு சேர்ப்பதற்கு ஒரு மாபெரும் யுக்தி அளவா vengaivayal. எத்தனை போராட்டம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக போராட்டம் பண்ணுங்க. இப்பயும் கூட சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக போராட்டம் பண்ணுங்க, பண்ண முடியுமா? பகிரங்கமாக சால்வ் விடுறேன். இப்பையும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்திற்கு எதிராக யார் யாரெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நீதியை பெற்றுத் தரலையோ அப்படின்னு சொல்லிக் கொள்கின்ற நபர்கள் யாரெல்லாம் யார் யாரோ அவங்களாம் களத்தில் இறங்கி போராட்டம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஏன் பண்ண மாட்டேங்க தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக நீ போராட்டம் பண்ணுகின்ற பொழுது யாருக்கு எதிராக ஆட்டோமேட்டிக்காக போராட்டம் பண்ணுறீங்க அப்படின்ற விஷயம் தெரிய வரும். vengaivayal மக்களுக்கு ஆதரவாகவும் அதே மாதிரி குற்றத்தை இழைத்த நபர்களுக்கு எதிராகவும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்கன்னு தெரிய வரும். குற்றத்தை இழைத்த நபர் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர் என்றதும் தெரிய வரும். அப்படின்றப்ப அந்த குறிப்பிட்ட ஜாதியுடைய வாக்கு வங்கி நமக்கு கிடைக்காது என்ற காரணத்துக்காக நீங்கள் vengaivayal மக்களுக்கு ஆதரவாகவும் போராட்டம் பண்ண மாட்டீங்க, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகவும் போராட்டம் பண்ண மாட்டீங்க. ஆனால் சமூக வலைத்தளங்கள் உட்காந்து எழுத மட்டும்தான் உங்களுக்கு தெரியும்.
மக்களை ரொம்ப நுட்பமாக சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் இதில் நிறையா இருக்குது மக்களே. அதாவது யார் யாரெல்லாம் பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக நான் பேசுகிறேன்ற பேரில் பேசுகிறாங்களோ அவங்களாம் உண்மையாக பேசவே இல்லை. நான் இன்னமும் சொல்கிறேன், நீதியை பெற்றுத் தருவது என்பது போராட்டங்களின் மூலமாக மட்டும்தான் நீதியை பெற்றுத்தர முடியும். ஆனால் இங்கே போராடுவதிலேயே நிறைய பேருக்கு தயக்கம் இருக்குது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எதிர்கட்சி இல்லையா? திமுகவை வீழ்த்துவதற்கு மிகப்பெரிய யுக்தி இல்லையா? இந்த விஷயத்தை மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்துருக்கலாமே. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் போராட்டம் பண்ணல? ஏன் போராட்டம் பண்ணல அப்படின்றது அந்த ஊர்க்கார மக்கள்கிட்ட போய் கேளுங்க. அந்த குற்றத்தை இழைத்த நபர் ஒரு நபர் யாரோ யாரும் சந்தேகப்படுறாங்களோ அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். அப்போ நிறையா சிக்கல்கள் இதில் இருக்குது. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்றால் களத்தில் இறங்கி போராட வேண்டும். களத்தில் இறங்கி போராடிய நபர்கள் யாருமே இந்த வேங்கை விவகாரத்தில் சாட்டிஸ்ஃபையாக இருக்கலாம், திருப்தியோடு இருக்கலாம். நான் அந்த மக்களுக்கு ஆதரவாக அட்லீஸ்ட் ஒரு போராட்டமாக பண்ணேன்டா. இந்த வாட்ஸ்அப்பில் உட்காந்து முகனில் உட்காந்து எழுதுன நபர்கள்லாம் வந்து கிளைம் பண்ண முடியாது. கரிசனன்ற பேரில் வந்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த மக்களை புண்ணாக்காதீங்க. முடிஞ்சால் களத்துலேயும் போராட்டம் பண்ணுங்கள். நாட்கள் இருக்குது, நீதி இன்னும் கிடைக்கல, நாட்கள் இருக்குது, களத்துலேயும் போராட்டம் பண்ணுங்கள். இது மாதிரி கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி என்ற புரட்சி நம்ம வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.